ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு வட்டியில் பயிர்க்கடனாக 3 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது விண்ணப்பித்த அன்றே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா, நடப்பு ரபி பருவத்திற்கான பயிர் காப்பீடு குறித்த அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
தமிழக அரசு தமிழக விவசாயிகளுக்காக பல்வேறு கடன்களை, மானியங்களை, நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் விவசாயிகளுக்கு பயிர் செய்ய ஏதுவாக பயிர்க்கடன் திட்டமானது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் மற்றும் மத்திய வங்கிகளில் வழங்கிட்டு வர்றாங்க. இதில் நீங்கள் 3 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் உங்களோட பட்டா, சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக் இதையெல்லாம் வச்சு வாங்கிக்கொள்ள முடியும். நடப்பு 2025-26-ம் ஆண்டிற்கான ரபி பருவத்திற்கான சோளம், மக்காச்சோளம், உளுந்து, பாசிப்பயிறு, நிலக்கடலை, பருத்தி, கரும்பு, வாழை, மரவள்ளி மற்றும் தக்காளி ஆகிய பயிர்களுக்கு அறிவிக்கை செய்யப்பட்டு உள்ளன. அதன்படி சோளம் பயிருக்கு பிரிமியம் தொகையாக ஏக்கருக்கு 124-ம், மக்காச்சோளம் பயிருக்கு பிரிமியம் தொகையாக ஏக்கருக்கு 482-ம் வருகிற 30-ம் தேதிக்குள் செலுத்த வேண்டும். உளுந்து பயிருக்கு ஏக்கருக்கு பிரிமியம் தொகையாக 252-ம், பாசிப்பயிருக்கு ஏக்கருக்கு பிரிமியம் தொகையாக 195-ம் வருகிற 15-ம் தேதிக்குள் செலுத்த வேண்டும். நிலக்கடலை பயிருக்கு ஏக்கருக்கு பிரிமியம் தொகையாக 327-ஐ வருகிற டிசம்பர் மாதம் 30-ம் தேதிக்குள், பருத்தி பயிருக்கு ஏக்கருக்கு பிரிமியம் தொகையாக 377-ஐ அடுத்த ஆண்டு மார்ச் 17-ம் தேதிக்குள்ளும், கரும்பு பயிருக்கு ஏக்கருக்கு 1289-ஐ அடுத்த ஆண்டு மார்ச் 31-ம் தேதிக்குள்ளும், வாழை பயிருக்கு 1895-ம், மரவள்ளி பயிருக்கு 524 ரூபாயும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 28-ம் தேதிக்குள்ளும், தக்காளி பயிருக்கு 1841-ஐ அடுத்த ஆண்டு ஜனவரி 31-ம் தேதிக்குள்ளும் செலுத்த வேண்டும். ரபி பருவத்தில் சாகுபடி மேற்கொள்ளும் விவசாயிகள் பொது சேவை மையங்கள் அல்லது தேசிய பயிர் காப்பீடு இணையதளம் www.pmfby.gov.in மூலமாகவும், கடன் பெறும் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாகவும், அறிக்கை செய்யப்பட்ட பயிர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் கிராம நிர்வாக அலுவலர் வழங்கும் நடப்பு பசலிக்கான அடங்கல், வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்க நகல், ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றை இணைத்து கட்டணத் தொகையை செலுத்தி காப்பீடு செய்து பயன்பெறலாம். திட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு அருகிலுள்ள வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் மற்றும் தோட்டக்கலை உதவி இயக்குனரை அணுகலாம்.